ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும் இந்த மாதிரியான பழமொழிகளை கேள்விப்பட்டு இருப்போம். எல்லாருக்குமே சுத்தமா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நீங்க எல்லாரும் உங்களுடைய வீட்டை சுத்தமா வச்சிருப்பீங்க, உங்களுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சிருப்பீங்க, உங்களுடைய உடம்ப சுத்தமா வச்சுக்கிறதுக்கு நிறைய சோப், ஷவர் ஜெல் இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தி அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்கள எத்தனை பேர் உங்களுடைய மனசை சுத்தமா வச்சிருக்கீங்க? வெளிப்புற சுத்தம், சுற்றுப்புற சுத்தம் இதெல்லாம் எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்பவே முக்கியமானது உங்களுடைய மனசு சுத்தம். எப்பவுமே யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு, புரணி பேசிக்கிட்டு, மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு எப்பவுமே எதிர்மறை எண்ணங்களோட இருக்கிறீங்கன்னா உங்க மனசு ரொம்பவே மாசடைஞ்சு இருக்குன்னு தான் அர்த்தம். அத கண்டிப்பா சுத்தம் செஞ்சே ஆகணும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க அதை இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு இளைஞன் இருந்தானா. அவனுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் நிறையவே இருந்தது. எந்த சூழ்நிலையிலுமே அவனால நேர்மறையா யோசிக்கவே முடியல. இந்த எதிர்மறை எண்ணங்களால அவனால அவனுடைய அன்றாட வேலைகளை கூட சரிவர செய்ய முடியல. அவ்வளவு ஏன், அவனால ராத்திரி நிம்மதியா தூங்க கூட முடியல. தூங்கினாலுமே அவனுக்கு வெறும் கெட்ட கனவுகளாதான் வந்துச்சு. இந்த சூழல்ல தான் அவனுடைய ஊருக்கு ஒரு ஜென் துறவி வராரு. அந்த இளைஞன் அந்த ஜென் துறவி கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனைய சொல்றான். ஐயா, எனக்குள்ள நிறைய எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதை தவிர்க்க எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் என்னால அதை தடுக்கவே முடியல. என்னால சரியா தூங்க முடியல. தன்னம்பிக்கையோட எந்த செயலையும் செய்ய முடியல. மண்டைக்குள்ள ஏதோ சத்தமாவும் குழப்பமாவும் நிம்மதி இல்லாமலும் இருக்கு. இந்த எதிர்மறை எண்ணங்கள் வராமல் தடுக்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டான். இதையெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த ஜென் துறவி சொன்னாரு, உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு. நீ கொஞ்ச நாள் என்னுடைய நண்பர் கூட போய் தங்கியிரு. அவரும் ஒரு ஜென் துறவி தான். அவருடைய நடவடிக்கைகளை அமைதியா கூர்ந்து கவனி. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நீ கத்துக்க முடியும். உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வும் உனக்கு தானாவே தெரிய வரும் அப்படின்னு சொன்னாரு. துறவி இப்படி சொல்லவுமே இளைஞன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அவர் சொன்ன நண்பரை தேடி போனாரு. அவர்கிட்ட போய், உங்களுடைய நண்பர் உங்க கூட என்ன சில காலம் தங்கி இருக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னான். நண்பர் என்ன செஞ்சாலும் ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்ட துறவியும், அதுக்கு என்னப்பா, தாராளமா நீ என் கூட தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனை அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த இடமே பார்க்கவே ரொம்ப அழகாவும் சுத்தமாவும் இருந்தது. அவருடைய வீடு ரொம்ப எளிமையா இருந்தது. அது ஒரு குடிசை வீடுதான். ஆனா அந்த துறவி அந்த வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் அவ்வளவு அழகா சுத்தமா பராமரிச்சுட்டு வந்தாரு. அவருடைய வீட்ல இருந்த பாத்திரங்கள் எல்லாம் கூட ரொம்ப எளிமையா இருந்தது.
இளைஞன் அந்த துறவியோட செய்கைகளையும் அவருடைய நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு நாளும் அவர் என்ன செய்யறாரு, எங்க போறாரு, என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனா அவனுக்கு எதுவுமே புதுசா தெரியல. அன்றாடம் தன்னுடைய வேலைகளை சரிவர செஞ்சுக்கிட்டு வந்தார், அவ்வளவுதான். ஆனா ஒரே ஒரு செயல் மட்டும் அந்த இளைஞனுக்கு ரொம்பவே வினோதமாவும் குழப்பமாவும் இருந்தது. அது என்னன்னா, அந்த துறவி தினமுமே ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரங்கள் எல்லாத்தையுமே தேய்ச்சி கழுவி திண்ணையில காய வச்சுக்கிட்டு படுப்பாரு. மறுநாள் காலையில எழுந்து திரும்பவும் அந்த பாத்திரங்களை தேய்ச்சி கழுவுவார். இது ஏன்னு அவனுக்கு புரியவே இல்லை. ஏன்னா ராத்திரி கழுவி வச்ச பாத்திரத்தை யாரும் உபயோகிக்கவே இல்லை. காலையில ஏன் அதை திரும்ப கழுவணும்? எதுக்காக அவர் இப்படி செய்யறாரு அப்படின்னு அந்த இளைஞனுக்கு ரொம்பவே குழப்பமா இருந்தது. அது ஏன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் அந்த இளைஞனுக்கு அதிகமாவே இருந்தது. ஒரு நாள் அந்த இளைஞன் அந்த துறவி கிட்டயே இதுக்கான காரணத்தை கேட்டான். அதுக்கு துறவி சிரிச்சபடியே சொன்னாரு, இந்த விஷயம் உனக்கு புரிஞ்சதுன்னா உன் மனசுல தோன்ற எல்லா கேள்விக்கும் பிரச்சனைக்குமான தீர்வும் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னார். இத கேட்ட இளைஞன் ரொம்ப உற்சாகத்தோட துறவி சொல்றத கேட்க தொடங்கினான். துறவி சொன்னாரு, தினமுமே ராத்திரி பாத்திரங்களை நல்லா தேய்ச்சி கழுவி அதை சுத்தம் பண்ணிட்டு தான் நான் படுப்பேன். என்னதான் பாத்திரங்களை நீ பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலைனாலும் உன்னுடைய சுற்றுப்புறம் மாசடைஞ்சு இருந்தா அந்த பாத்திரமும் திரும்பவும் அழுக்கடைய தான் செய்யும். அதே மாதிரி தான் நான் ராத்திரி அதை கழுவி வச்சுட்டு படுத்தாலுமே கண்ணுக்கு தெரியாத தூசிகள் அந்த பாத்திரத்தின் மேல படிஞ்சுதான் இருக்கும். அதனால காலையில எழுந்ததும் திரும்பவும் நான் அந்த பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்யறேன். இதே செயலை நீ உன்னோட மனசோட ஒப்பிட்டு பாரு. உன்னுடைய மனசும் உன்னுடைய சுற்றுப்புறத்துல இருக்கிற மக்களுடைய எதிர்மறையான எண்ணங்களாலையும் உன்னுடைய மனசுல இருக்கிற குழப்பத்தினாலையும் நிறையவே அழுக்கடைஞ்சு இருக்கு. மற்றவர்கள் பேசுற எதிர்மறையான வார்த்தைகளும் சமூக ஊடகங்களும் எதிர்மறை எண்ணங்களை உன்கிட்ட மீண்டும் மீண்டும் வர வச்சுக்கிட்டே இருக்கு. அதை நீ சரிவர சுத்தம் செய்யாததுனால அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே சேர்ந்து உன் மனசுல ஒரு குப்பையா சேர்ந்து கிடக்கு. உன்னுடைய மனச நீ சுத்தம் செய்யணும்னா நீ தியானம் செய்யணும். தினமுமே ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமாவது நீ தியானம் செய்யணும். அந்த நாள் முழுக்க உன் மனசுல சேர்ந்த தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை தியானத்தின் மூலமா சுத்தம் செய்ய முடியும். அதே போல கிராட்டிடியூட்னு சொல்ற நன்றி உணர்வையும் நீ தினமுமே பயிற்சி செய்யணும். உன்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் உன்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் நீ நன்றி உணர்வோட இருக்கும் பொழுது எந்த குறைகளும் உன்னுடைய கண்ணுக்கு தெரியாது. மனசு தெளிவா நிம்மதியா இருக்கும்.
அதே போல தூங்கி எழுந்ததும் காலையில ஒரு 5 நிமிஷமாவது நீ தியானம் செய்யணும். எப்படி பாத்திரங்களை பயன்படுத்தலைன்னா கூட அதன் மேல தூசி படிஞ்சு அழுக்காகுதோ, உன்னுடைய சூழ்நிலை, உன்னை சுற்றி இருக்கிற மக்களுடைய எதிர்மறையான வார்த்தைகள், சமூக ஊடகங்கள்ல வர எதிர்மறையான செய்திகள், இதெல்லாம் மீண்டும் மீண்டும் உன் மனசுல எதிர்மறை எண்ணங்களை தோண வச்சுக்கிட்டே தான் இருக்கும். இதை தடுக்க காலையில தூங்கி எழுந்ததும் ஒரு 5 நிமிஷம் தியானம் செய்யும் பொழுது அந்த நாள் முழுக்கவே உன்னால உற்சாகத்தோடையும் நல்ல மனநிலையோடையும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களோடையும் இருக்க முடியும். உன் மனசுல தோணுற நேர்மறையான எண்ணங்கள் உன்கிட்டயே நிலைச்சு இருக்கணும்னா அதற்கு நீ இன்னொரு விஷயத்தையும் பயிற்சி செய்யணும். அதுதான் சுய பிரகடனம் அப்படின்னு சொல்ற செல்ஃப் அஃபர்மேஷன். நான் வெற்றியாளன், நான் தைரியசாலி, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படி இந்த மாதிரியான செல்ஃப் அஃபர்மேஷன்ஸை பயிற்சி செய்யும் பொழுது நேர்மறை எண்ணங்கள் மட்டும் இல்லாம உன்னுடைய தன்னம்பிக்கையும் பல மடங்கு அதிகரிக்கும்னு சொன்னாரு. இதை கேட்ட இளைஞனுக்கோ ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. தன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்னங்கிறது அவனுக்கு தெளிவாவே புரிஞ்சிருச்சு. அன்னையிலிருந்து அந்த இளைஞன் தினமுமே ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் தியானம் செஞ்சான். அதே மாதிரி கிராட்டிடியூடையும் அவன் பயிற்சி செஞ்சான். காலையில எழுந்து 5 நிமிஷம் தியானம் செஞ்சு செல்ஃப் அஃபர்மேஷனை பயிற்சி செஞ்சான். கொஞ்ச நாள்லயே அந்த இளைஞனுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்தது. எதிர்மறையான எண்ணங்கள் இப்ப அவனுக்கு தோன்றதே இல்லை. முன்ன விடவும் பல மடங்கு தன்னம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் ரொம்பவும் சந்தோஷத்தோடையும் இருந்தான். இந்த கதை யாரோ ஒரு இளைஞனுக்கான கதை இல்ல, இது உங்களுடைய கதை. உங்கள நிறைய பேர் எதிர்மறை எண்ணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது உங்க தவறு மட்டும் இல்ல, நீங்க இருக்கிற சூழ்நிலை, உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் பேசுற வார்த்தைகள், சமூக ஊடகங்கள்ல வர எதிர்மறையான செய்திகள், இந்த மாதிரி உங்களை அறியாமலேயே உங்களுடைய மனசுல எதிர்மறை எண்ணங்கள் குப்பை போல சேர்ந்துட்டே இருக்கு. உங்களுடைய மனச இந்த எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிற குப்பையிலிருந்து சுத்தம் செய்யணும்னா அதற்கு ஒரே வழி தியானம் மட்டும்தான். மெடிடேஷன் அப்படிங்கவுமே ஏதோ பெரிய விஷயமா நினைச்சு நமக்கெல்லாம் இது வராது அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய வீட்லயே அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து கண்ணை மூடி உங்க மனசுல தோன்ற ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைக்கலாம். இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிக்கலாம். அதுவும் இல்லைன்னா கண்ணை மூடி உட்கார்ந்து உங்களுடைய மூச்சு காற்றை கவனிக்கலாம். இது எல்லாமே தியானம் தான். இது முதல்ல செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். முதல்ல 2 நிமிஷம் ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா 5 நிமிஷம், 10 நிமிஷம் இப்படி நீங்க அதிகரிச்சுக்கிட்டே போலாம். இப்படி மெடிடேஷன் செய்ய செய்யவே உங்களுடைய மனசுலையும் உடம்புலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத உங்களால உணர முடியும். முன்ன மாதிரி இல்லாம உங்களால ரொம்ப உற்சாகமா இருக்க முடியும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கிறத கண்கூடா உங்களால பார்க்க முடியும்.
மெடிடேஷன் மட்டும் இல்லாம கிராட்டிடியூடும் செய்யும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருளுக்கும், உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கைக்கு, நல்ல உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, இப்படி எது எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அது எல்லாத்துக்குமே நீங்க நன்றி சொல்லணும். கிராட்டிடியூட் உங்களுக்கு நேர்மறை எண்ணத்தை மட்டும் இல்லாம உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான வழி. காலையில எழுந்து திரும்பவும் 5 நிமிஷம் தியானம் செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச செல்ஃப் அஃபர்மேஷனை சொல்லுங்க. நான் வெற்றியாளன், நான் தைரியசாலி, இந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை திரும்ப திரும்ப காலையில உங்க மனசுல சொல்லி பாருங்க. கண்ணாடி முன்னாடி நின்னு பேசுறது இன்னுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்குள்ள கான்ஃபிடன்ஸை அதிகப்படுத்தும், உங்களுக்குள்ள மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். இதையெல்லாம் கேட்கும்போது என்னென்னவோ செய்ய சொல்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா குறைஞ்சது ஒரு மாசமாவது இதை நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. அந்த ஒரு மாசத்துல உங்களுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் நிச்சயமா உங்களை தொடர்ந்து இதை செய்ய வைக்கும். இந்த உலகத்துல யாரையெல்லாம் நீங்க சாதனையாளர்கள்னு நினைக்கிறீங்களோ, வெற்றியாளர்கள்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த பழக்கத்துல ஏதாவது ஒண்ணு இல்ல இந்த பழக்கங்கள் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். அதனால நீங்களும் இத முயற்சி செஞ்சு பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை அறவே தவிர்த்துட்டு நேர்மறை எண்ணங்களோட வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.